விருத்தாச்சலத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா தமிழக தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக மாவட்ட திட்ட அலுவலர் பழனி வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் சமுதாய வளைகாப்பு விழாவினை தொடங்கி வைத்து பேசினார். இன்றைய குழந்தைகள் நாளைய சமுதாயம். ஒரு குழந்தையின் வளர்ச்சி அக்குழந்தை தாயின் கர்ப்பப்பையில் உருவான போதே ஆரம்பமாகிவிடுகிறது. குழந்தையின் வளர்ச்சி அதன் வாழ்வில் முதல் வருடத்தில் அதிக அளவில் நடைபெறுகிறது. குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடுடன் இருப்பது அல்லது வயதிற்கு ஏற்ற எடை மற்றும் உயரத்துடன் வளர்ச்சி இல்லாமல் இருப்பது போன்றவற்றை நாம் கவனிக்காமல் விட்டால் எதிர்காலத்தில் அவர்கள் ஆரோக்கிய குறைபாடுடன் வேலை செய்யும் திறன் குறைந்தவர்களாக இருப்பார்கள். இதனை கருத்தில் கொண்டு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கி வருகிறது. சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியின் மூலம் ஒவ்வொரு கர்ப்பிணி தாயும் ஆரோக்கியமான குழந்தையை ஈன்றெடுக்க கர்ப்ப காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய சுகாதார முறை, ஊட்டச்சத்து உணவு முறை, மருத்துவ பரிசோதனையின் அவசியத்தை தெரிந்து கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஏழை எளிய பெண்கள் தங்களுக்கு வளைகாப்பு நடத்துவதற்கான வசதிகள் இல்லாத நிலையில் கவலை கொள்ளக்கூடாது என்று அடிப்படையில் தமிழக அரசு தாய் உள்ளத்தோடு ஒவ்வொரு ஆண்டும் வளைகாப்பு விழா நடத்துகிறது. இந்த ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் அனைத்து வட்டாரங்களில் உள்ள மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு நடத்தப்பட்டு வருகிறது. இதன் நிர்வாக கடலூர் மாவட்டத்தில் மூன்று வட்டாரங்கள் விருதாச்சலம், நல்லூர், மங்களூர் இணைந்து முன்னூறு கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு தமிழ் தொழிலாளர் நான் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் துவங்கி வைத்து சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் கலந்து கொண்ட கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசையாக மஞ்சள், குங்குமம், சந்தனம், சேலை, வளையல், பிளவுஸ் பிட், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, கர்ப்பகால பராமரிப்பு புத்தகம் மற்றும் எவர் சில்வர் தட்டு என பல்வேறு பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் தெற்கு ஒன்றிய செயலர் வேல்முருகன், நகராட்சி நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் மற்றும் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.